வணக்கம். வாழ்நாள் முழுக்க எளிய மக்களோட உரிமைகளுக்காகவும் ஏழை குழந்தைகளோட கல்வி உரிமைக்காகவும் பாடுபட்டவர் தான் அறவழி போராளி மறைந்த முனைவர் வசந்தி தேவி அம்மையார் அவர்கள். கல்வி என்பது வியாபார பொருளாகவோ அதிகார கோட்டைக்குள்ள பாதுகாக்கப்படுகிற ஆயுதமாகவோ இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கணும். கல்விதான் அவங்களுக்கான ஆயுதம், அதுதான் அழிக்க முடியாத செல்வம் என்கிற நோக்கத்தோட தொடர்ந்து செயலாற்றி அதற்கான இயக்கங்களை முன்னெடுத்தவர் முனைவர் வசந்தி தேவி அவர்கள். தாம் பணியாற்றிய கல்லூரிகள் தொடங்கி நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி வரை சிறந்த கல்வியாளராக தனி முத்திரை பதிச்சவர் முனைவர் வசந்தி தேவி அவர்கள். கல்வியில் சீர்திருத்தத்தையும் சமத்துவத்தையும் வலியுறுத்தினவர். பொது உடைமை சிந்தனையும் மனித உரிமை கொள்கையும் கொண்ட அவர் மாநில மகளிர் ஆணைய பொறுப்பில் இருந்தப்போ ஆற்றின பணிகள் சிறப்பானவை. தன்னோட பணிகாலத்துக்கு பிறகும் முற்போக்கு இயக்கங்களோட சேர்ந்து நின்று கல்வி உரிமைக்காகவும் மனித உரிமைக்காகவும் ஜனநாயக களத்தில் அயராமல் பாடுபட்ட அம்மையார் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சமச்சீர் கல்வி திட்டத்தை ஆதரித்து நின்றவர். நம்ம திராவிட மாடல் அரசோட பள்ளிக்கல்வி முன்னெடுப்புகளையும் மனமாற பாராட்டினவர். காலந்தோறும் கல்வியின் தரத்தை மேம்படுத்தி கடைகோடி மனிதர்கள் வரை அது சென்றடையணும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தியவர். கல்வியாளர்களோட ஆக்கபூர்வமான சிந்தனைகளை செயல் வடிவமாக்கி மாணவர்களை உயர்த்துறதில் உறுதியான நிலைப்பாட்டோடு செயல்பட்டு வர திராவிட மாடல் அரசு எளியோரும் ஏற்றம் பெறும் வகையில் மாநில கல்விக் கொள்கையை அண்மையில் வெளியிட்டிருக்கிறோம். முனைவர் வசந்தி தேவி அம்மையார் அவர்களின் நினைவை போற்றும் இந்த நேரத்தில் அனைவருக்குமான கல்வி உரிமையை நிலைநாட்டுகிற திராவிட மாடல் அரசோட செயல்பாடுகள் அனைத்தும் அம்மையாருக்கு செலுத்துகிற ஆக்கபூர்வமான அஞ்சலி என்று கூறி முனைவர் வசந்தி தேவி அவர்களுக்கு என்னுடைய புகழஞ்சலி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.